என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க ஐயா? இருபத்தஞ்சு ரூபா வருது. ரெண்டு ஆடு இருபத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு வச்சு வாங்கிட்டு போறேன்னாரு.
வீட்டுக்கே வச்சுக்க மாட்டாங்க. நல்லா நல்லா.
அப்படி இருந்தால பாத்தீங்கன்னா இங்க இன்னொரு ஆடு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனா இந்த ஆடு என்ன ரேட் வருது? பன்னெண்டு. ஆஹ் சினையாக்கி இது இருக்குங்களா? அறுக்க இருக்கு, அறுப்புக்கு தான் போகுது. சரி ஓகேண்ணா. கறிப்பிடி தான் எத்தனை இருக்கும்? இருபத்தி ரெண்டு கிலோ வரும். சரி ஓகேண்ணா. ஸோ கிடாய்ங்களா? என்ன ரேட்னா வருது? பன்னெண்டு ரூபா. எத்தனை பல் போட்டிருக்குங்க? ரெண்டு பல் போட்டிருக்கு. கறி எடை எத்தனை வரும்? பதினஞ்சு கிலோ. எப்படி விலை பரவாயில்லைங்களா? வேலை சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையில எப்படின்னா இருக்கு? நார்மல் விலை தான். எப்படி இது அறுப்பு அறுப்பு போதா இல்லை சாமிக்கு கோயில் கடை? சரி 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 ஓகேண்ணா. கோயில் கடை பன்னெண்டு ரூபா ரேஞ்சுக்கு தான் வாங்கிட்டு போறாங்க. பார்க்கறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி ஆடுகள் வேணாலும் நம்ம புது சந்தைக்கு வந்து வாங்கலாம் நண்பர்களே. அடுத்து ரெண்டு குட்டி வாங்கிட்டு வர்றாங்க. ஆ, இது என்ன ரேட்னா வருது? கிடாய் ஒன்று பிறவை ஒண்ணுங்களா? ரெண்டும் பிறவை. என்ன ரேட்டு வருதுங்க விலை? எத்தனை எத்தனை ரூபாய்க்கு வாங்குனீங்க? ரெண்டும் சேர்ந்து ரெண்டும் சேர்ந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கிறாரு. ஒரே குஷியா போயிட்டு இருக்கிறாரு வாங்கிட்டு.
Welcome to Tamilsingam channel.
அது போக செம்பரி நிறைய கொண்டாந்துருக்காங்க, காமிச்சிருக்கோம். ஆனா இந்த குட்டியெல்லாம் என்ன ரேட்டு வரும்? ஆனாடே உங்களுக்கு ஒரு வேலை மயிரா இல்லையா? ஆமா வந்துடுறீங்க அப்படிங்கிறீங்களா? அவர்தான் பேச மாட்டேங்கிறாரு. பேசுறீங்களா? ஆ வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் அவினாசிலேருந்து வரேங்கண்ணா.
அவினாசியில இருந்து. இன்னைக்கு வந்து எத்தனை செம்பரி கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா பத்து கொண்டு வந்தேங்கண்ணா.
பத்து ரூபடி.
ஆமாங்க அண்ணா.
விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க?
அப்படியே பரவாயில்லைங்கண்ணா. போன மாதம் வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு, இப்போ அப்படியே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
சூடு பிடிக்கிறதுக்கு ஆரம்பிக்குது.
ஆமாங்க
சரி, இந்த குட்டியெல்லாம் என்ன ரேட் வரும்?
அண்ணா. இல்லை எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய் வருதுங்கண்ணா.
எல்லாமே சராசரியா எட்டாயிரத்தி ஐநூறு.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் இந்த மாதிரி குட்டிகள் நீங்க புது சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்கண்ணா, வாங்கிக்கலாம்.
நீங்க சந்தையில மட்டும் தான் கொண்டு போய் சேல் பண்றீங்களா இல்ல வேற பக்கமா?
அண்ணா வேற ஊர்காட்டில் வாங்கி சந்தை கொண்டு வந்து விற்பாங்கண்ணா.
சந்தையில வந்து பண்ணுவீங்க.
ஆமாங்க அண்ணா.
வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
குன்னத்தூர், அன்னூர், புளியம்பட்டி.
புளியம்பட்டி.
ஆமாங்க.
அப்ப இந்த சந்தைக்கு ரெகுலரா வந்து உங்களுக்கு பார்த்து வாங்கிக்கலாம்.
வா- வாங்கிக்கலாங்க.
உங்க பேரு?
விக்னேஷ்.
விக்னேஷ், அவினாசில இருந்து வரீங்க.
அவினாசிலேருந்து.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சரி, thank you.
ஆஹ் தேவைப்படுறவங்க இங்க நேரடியாக சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே நம்ம பார்த்தோம்னா கொடி குட்டி எல்லாம் நிறைய இருக்கு. மாடு நிறைய வரத்து இருக்கு. உள்ள உழப்புற மாதிரியே இருக்குது எனக்கு என்னமோ. மும்மரமா வியாபாரம் போயிட்டு இருக்கு, அதனால சரியா ரெஸ்பான்ஸ் இல்லை. உங்களை பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஆடு. இந்த மாதிரி பெரிய தரத்துல ஆடுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். அப்படியே பார்த்தோம்னா அந்தல உள்ள போய் பார்ப்போம். வால் குறும்பை, வால் குறும்பை டைப்ல தான் இருக்கு. இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்? அவர் தான் கேட்கணும். இவருங்களா? அவரா மொட்டை அடிச்சிருக்கிறவர்? அப்புறம் வேணாலும் கேட்டுக்குங்க. ஆஹ் இந்த வால் குரும்பை என்ன ரேட் வருதுங்க ஜி? பத்து ரூபா. ஆஹ் பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. வால் குருமைம்பாங்க, கர்நாடகா பிரீடு. ஆஹ் இது நல்லா கறிப்பிடித்ததோட இருக்குமா? இது வந்து பத்து ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரி வால் குறும்பை வேணாலும் இங்க நம்ம குண புளியம்பட்டி சந்தைக்கு வந்தா வாங்கலாம். அப்படி இருந்தாலும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசமான குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது எல்லாமே கடா குட்டியா பிறவை இருக்கா? ரெண்டு கலந்தா இருக்கு. நீங்க எங்க இருந்து வரீங்களா?
ஆ கோபிங்க.
கோபி.
ம்
நீங்க வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
சரி, சுமாராக தான் போகுதுங்க.
சுமாரா தான் போகுது. சரி சரிங்க. அந்த வால் குறும்பை எல்லாம் நீங்க கொண்டாந்ததா?
ஆமாங்க.
அதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
பத்து ரூபா வருது.
பத்து ரூபா ரேஞ்ச் வருது. ஆஹ் இதுலயே பெரிய தரத்துல இருக்கிற ஆடுகள்
ஒம்பது ரூபா வருது.
ஒன்பது ரூபா வரும். ஆஹ் அந்த செம்பரி இல்லைன்னா
அந்த செம்மறி எல்லாம் எட்டு ரூபா ரேட்டு வரும்.
எட்டு ரூபா ரேஞ்சுக்கு வரும். சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கி.
இது போக வேற எந்த சந்தைக்கு போவீங்க?
கோபி கோபி போவாங்க.
மொடச்சூர்.
ம் மடச்சூர்.
ம், இந்த ரெண்டு மட்டும்தான். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
செங்கோடு.
செங்கோடன். எந்த ஏரியால இருந்து வரீங்க?
கோபி தான்.
கோபியே தான். இந்த தரத்துல ஆடுகள் குட்டிகள் எல்லாம் இங்க நேரடியாவே வந்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. ஆஹ் இது எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்கிற ஆடுகள் கடாய்கள் எல்லாமே இருக்கு.
கடைக்கு வெட்டி கொடுக்குங்க.
ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்? இல்ல உங்களை காமிக்கவே இல்லை. என்ன விலை வருங்க சார்? சரி, ஆட்டுக்கார் வெளியே போயிட்டாரு. சரி ஓகேண்ணா. ஆட்டுக்கார் வெளியே போயிட்டாராமா. ஆடு நல்லா ஜம்முட்டு இருக்கு எல்லாமே, கிடாய் பிறவை எல்லாமே கலந்துருக்க மாட்டிருக்கு. ஆஹ் இந்த ஆடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசமான குட்டிகள், கிட்டத்தட்ட ஏழு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படியே நம்ம அந்தல பாத்துருவோம். ஆஹ் பல் பிடிச்சி பார்த்து ஆடு செக் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. ஆள் சாரி பிடித்த இருக்கா இல்லையான்னு பிடிச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இந்த ஆடெல்லாம் என்ன ரேட் வருங்க?
அந்த ஆடு பதினோராயிரம் வரும்.
எல்லாம் சராசரியா பதினொன்னு வரும்.
ம்,
அதெல்லாம் அந்த சின்ன தரத்துல இருக்கிறதெல்லாம் அஞ்சு ஐநூறு வரும்.
அதெல்லாம் சரியா வரும். ஆ,
சரி சரி. இன்னைக்கு எந்த எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
ஓரளவுக்கு போயிட்டு இருக்குதுண்ணே.
ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. சரி ஓகேண்ணா. இந்த செம்பரி
எப்படி பன்னெண்டாயிரமே எவ்வளோ சொல்லுங்க.
பன்னெண்டாயிரம்.
ம்.
சரி ஓகே. அப்படி இதுல பார்த்தோம்னா மறுபடியும் ஆரம்பிச்ச இடத்துக்கு வந்துட்டோம். உள்ள போனோம்னா இன்னும் நல்லா இருக்கும். உள்ள போக முடியாது. ஏன்னா உள்ள போனோம்னா க்ரௌட் அதிகமா இருக்கு சார். கரெக்டா ஆட்டையும் காமிக்க முடியாது. அதனால அப்படியே லாஸ்ட் எண்டு போட்டுடலாம். வாங்க. ஆனா அப்படியே கொடி கொடி கடாய் ஒண்ணு விலை பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கு அதுக்கு என்ன ஒரு கிலோ ரெண்டு கிலோ கம்மி வித்தியாசம். குட்டி நல்லா இருக்குது இல்ல?
சொன்னார். நான் எவ்வளவு கம்மி சொன்னேன். நான் பன்னெண்டு ரூபாய்க்கு
இந்த கடாய் வந்து பதினாறு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பன்னெண்டு ரூபா ரேஞ்சு கேட்டிருப்பாங்க இருக்கு. விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. பாப்போம் எத்தனை ரூபாய்க்கு முடிக்கிறாங்க. விலை படியிலேயே இருக்கு. எழுபத்தஞ்சு கிலோ எழுபத்தஞ்சு கிலோ மேல விலைங்கிறாங்க.
எந்த பாட்டு இல்லை உங்களுக்கு எப்படி? சார் சொல்லுங்க சார். வாங்க சார். சார் வணக்கம் சார்.
என்னாச்சுண்ணா வியாபாரம் படிக்கலையா?
ஓகே. ஆ ஓகே சார். ஒரு எட்டு கடை வாங்கி கொடுத்தோம் காலை விட்டு சார்.
எட்டு கடாய் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார்.
என்ன ரேட்டுக்குங்க?
சார் ஒரு பதிமூணு ஒரு வெறும் எட்டு ரூபா ரேட்டில் ஆட்டு பொறுத்த அளவுக்கு வாங்கி கொடுத்தோம் சார்.
ஆ, ஆட்டை பொறுத்தளவு.
ஆமாங்க சார்.
ஓகே. கோயிலுக்கு வாங்கிட்டு போறாங்களா?
இது கோயிலுக்கு சார்.
எந்த கோயிலுக்குண்ணா?
இதுங்க செட்டிபாளையம் பக்கத்தில், நம்ம ஊருக்கு மேவாரம் செட்டிபாளையத்தில் சார்.
பக்கத்துல. சரி சரி
நம்ம கோயில் தான் சார். வைகை வைகை கோயில் தான். ஆமாங்க.
சரி சரி.
இது கருப்பையா கோயில் இருக்கு.
கருப்பராயன் கோயில் விசேஷத்துக்கு.
ஆமாம் சார்.
இப்ப இந்த குட்டி என்ன ரேட்டு சொன்னாங்க?
கோயில் விசாரிச்சு
என்ன ரேட்டு கேட்டிருக்கீங்க?
சார். பதினாயிரம் ரூபா சொல்லிங்க, நான் பதினாலு பதிமூணு கேட்டுருக்கேன்.
பதிமூணு ரூபாய்க்கு கேட்டிருக்கு.
ஆமாம், ஒரு பதிமூணு பதிமூணு ரூபா கொடுத்துருவாங்க. அனுசரிச்சு கொடுப்பாரு பரவாயில்ல அவர் அப்படின்னு.
அனுசரிச்சு தருவார் முதலாளி, அதனால பிரச்சனை இல்லை.
ஆமாம், அஞ்சு பேரும் தவிட்டு பழைய பெரிய வியாபாரிங்க அவர்.
சரி சரி சரி, ஓகே.
அனுசரிச்சு கொடுப்பார் சின்ராசு, அனுசரிச்சு கொடுப்பாரு.
நான் அப்படியே அவங்க கிட்ட கொஞ்சம் கொடுங்க.
ஓகே சின்ராசு, ஒரு வார்த்தை கொடுங்க.
ஆ
ஏன்னா இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படின்னா போகுது?
இன்னைக்கு ஒரு ஐம்பது கொண்டு வந்தேன்னா வித்துட்டுனா இன்னொரு பத்து இருக்குண்ணா.
இன்னும் ஒரு குட்டி தான் இருக்கு.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா.
ஆ.
ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டோம். கடைசி ரேட் பேசுவாங்கன்னு பார்த்தா புதுசு பேசிட்டு முடிச்சிட்டாங்க. அதனால படியிலையாட்டு இருக்கு. அந்த கடை எப்படி நின்று இருக்கு பாருங்க, ஜம்முன்னு சும்மா இன்னும் நின்று இருக்கிறாரு. ஓகே, இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா விலை கொஞ்சம் கம்மியா நேரடியாவே பேரம் பேசி வாங்கிக்கலாம். வியாபாரிகளும் நேரடியாக வளர்த்தவங்களும் நிறைய பேர் வருவாங்க. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.